Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டயும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5810 ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 77 ரூபா 50 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை குறையலாம். குறைஞ்சா 10 ரூபா குறையும். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு 5810 ரூபாயா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 5800 குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் அதிகரிச்சா 5850, 5900 கூட நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலையும் சரி வெள்ளி விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. விலை குறையுதுன்னா 10 ரூபாய் 5 ரூபா தான் குறையுமே தவிர டக்குன்னு 5400 5300க்கெல்லாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, முதலீட்டாளர்கள் வந்து தங்கத்தின் மீதான முதலீடு தான் முதல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேஃப்டி. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நம்ம தங்கம் வாங்கி வைக்கிறோம்னா உடனே அதை வந்து ரீசேல் பண்ணலாம், உடனே விற்கலாம், அடகு வச்சு வேற ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரே வாய்ப்பு இருக்கக்கூடிய பொருள் தங்கம் மட்டும்தான். ஏன்னா இப்போ கார் வாங்கினா கூட நம்ம அடகு வைக்கணும் கூட 1008 ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, விலையும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க. ஆனால் தங்கத்துக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வாங்குறோமா 6 மாதம் கழிச்சு ஒரு ரேட்டு, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரேட்டு அதிகரிக்கும் போது நம்ம அதிகமான ரேட்டுக்கு விற்றுக்கலாம், இல்லை அடகு வச்சு கூட வேற ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் தங்கத்தின் மீதான முதலீடை பொதுமக்களும் அதிகமாக விரும்புகிறாங்க. சர்வதேச முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடை விரும்புவதற்கான காரணம் இது மட்டுமே. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்திருக்கு நமக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இருந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதே மாதிரி ஒரு செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.